அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. எப்படி கம்பங்கூழ் செய்யலான்னு பார்ப்போம். ரொம்ப சுலபமாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். இது கம்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். அந்த கம்பில் தூசி கல் எதுவும் இல்லாமல் சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு 2-3 முறை நல்லா கழுவிட்டு அடுத்தது இந்த மாதிரி ஒரு பானையில் போட்டுக்கலாம். காலை நேரத்தில் இந்த கம்பை ஊற வைக்கிறேன். இதில் கம்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்தது இரவு நேரத்தில் அந்த கம்பில் ஊற்றி வச்சிருந்த தண்ணி எல்லாம் இருத்துட்டு அப்படியே இந்த கம்பு பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இதில் ஒரு மூடியை போட்டு அப்படியே வச்சிடலாம். காலையில் திறந்து பார்த்தா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, லேசாக வளர்ந்துருக்கும், லேசாக முளை கட்டியிருக்கும். இதுவே அடுத்த நாள் வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கும். ஒரு நாள் அல்லது 2 நாள் இந்த மாதிரி வளர விடலாம். இதுவே அதிகமாக வளர விட்டோம்னா அந்த கம்பு மற்ற எந்த பொருள் நம்ம இந்த மாதிரி முளைக்கட்டி செஞ்சாலும் கசக்கும். அதனால் ஒரு நாள் அல்லது 2 நாள் போதும். இதெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றியும் அரைக்கலாம், தண்ணி ஊற்றாமையும் 1-2 அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பானையில் நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொதிக்கும்போது தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கம்பையும் எடுத்து அதிலே போட்டு நல்லா கலக்கி விடணும். இதோ இந்த மாதிரி நல்லா வெந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணின உடனேயும் அந்த பானையில் கம்பு நல்லா கொதிக்கிற நிலைமையிலே தான் இருக்கும். பாதி கம்பங்கூழை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன், சூடாக சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரியும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது மீதி இருக்கிற கம்பில் நல்லா கெட்டி தயிர் சேர்த்திக்கிட்டேன். தயிர் சேர்த்தலாம் அல்லது மோர் இருந்தால் மோரும் சேர்த்திக்கலாம். மோர் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருந்தால் அது கடைசியில் ஊற்றி கலக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். தண்ணிக்கு பதிலாக மோர் இருந்தால் மோரை ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். ஒரு சில இடங்களில் வந்து மோர் வந்து மேலே தெளிஞ்சு இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மோர் இப்போ ஊற்றிட்டா நல்லாயிருக்கும். அடுத்தது பொடியாக நறுக்கின வெங்காயம் அதையும் நல்லா போட்டு கலக்கி விட்டுறலாம். இதுலேயே கொத்தமல்லி கருவேப்பிலையும் நறுக்கி போட்டுக்கலாம். கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய், எலுமிச்சை ஊறுகாய் அல்லது மாங்காய் ஊறுகாய், எந்த ஊறுகாய் இருந்தாலும் வச்சுக்கலாம். வத்தல், வெங்காயம், பச்சை மிளகாய் எது வேணாலும் வச்சு கடிச்சு சாப்பிட்டோம்னா நல்ல சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. சத்துக்கள் நிறைந்த இந்த கம்பங்கூழை நம்மளும் வீட்டிலேயே செஞ்சு பார்த்து சுவைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.